கொஞ்சம் பின்னால் தம்பி வாங்க.
ஓட்டுங்க தைரியமாக ஓட்டுங்க. வெரி குடா. எப்படி வேணாலும் சுற்றலாம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் sirkazhi Kathir Samaiyal. நம்ம சேனலில் இங்கே பார்த்தீங்கன்னா ஐயா உட்காந்துருக்காங்க. ஐயா பார்த்தீங்கன்னா என்னோட வயசு எனக்கும் அவருக்கும் பாதிக்கு பாதி வயசு ஆகிடுச்சு. எனக்கு 42, இவருக்கு 80 வயசு ஆகிட்டு.
80 இல்லை, 70.
ஆ 70 ஆகுதா? 70 வயசு தான் ஆகுதா? பார்த்தீங்கன்னா கேட்ரிங்கு வருவார் இவர். நான் தான் வண்டியில் அழைச்சிட்டு போவோம், அழைச்சிட்டு வந்து கொண்டாந்து விடுவேன். தோசை, சப்பாத்தி, பரோட்டாலாம் போட்டான்னா அப்படியே பிச்சு பிச்சு திங்கிலாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி மாஸ்டரு. அவருக்கு நிலைமையை பார்த்தீங்களா? பிரியாணி பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி பண்ணி அருமையாக போடுவார், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. இன்னொரு மாஸ்டர் போயிட்டார் அவர், இவர் தான் உயிரோடு இருக்கார், ஒரு காலோடு இருக்காருங்க. இந்த ஒரு காலை வச்சுக்கிட்டு எல்லா வேலை வேணாலும் செய்வாருங்க. என் கூடயே இருப்பார். என்கிட்ட பார்த்தீங்கன்னா வலது கை மாதிரி ஒரு அருமையான மாஸ்டர். நான் ஒரு காலை நான் வச்சுருக்கேன், அவர் ஒரு கால் வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், நோயின்னு ஒன்று வருது, கொரோனா வந்துச்சு. இவரை பார்த்தீங்கன்னா அத்தாவுக்கு வந்து ஒரு கேன்சரால் அந்த காலையை அந்த முட்டியோடு எடுத்துட்டாங்க. எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி இறைவன் அருளால் அவர் உயிரோடு இருக்கார். அவர் பேர் தான் காசிம் பாய். காசிம் பாய்னாலே திருமலாசா கெத்து. நிலமை வந்தது எனக்கே நிறைய வேலையில் அவர் இருந்தாருன்னே என்னை ஒரு ரெண்டு கையும் ஒன்றா மாரி என்னால் மறக்க முடியல. இப்போ நம்ம வீட்டை தேடி வந்திருக்கார் அத்தா. பாருங்க எவ்வளோ கஷ்டம். ஒரு காலை வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும்? ரெண்டு காலை வச்சுக்கிட்டே நம்ம நடக்கிறோம், நடக்க முடியலங்கிறோம். ஒரு காலை வச்சுட்டு அவ்வளோ கஷ்டப்படுறாரு. சுற்றிட்டீங்களா?
கலெக்டர் ஆஃபீஸில் போய் வண்டியை கொடுத்துருக்காங்க.
இப்போ இதெல்லாம் வைக்கிறதால தான் அந்த பெருசாக இருக்குது.
வலி இல்லாமல் இருக்கும்.
இன்னொன்று போட்டிருக்காங்க சின்னதாக.
இங்க பாருங்க, இதெல்லாம் வேதனைங்க. அதெல்லாம் ஒரு மனுஷனோட கால் அங்கே பாருங்க, எல்லாம் பிளாஸ்டிக் ஆகி போச்சு, ஃபைபர்.
எப்படி ஒரு வெள்ளத்து
கால் இல்லாமல் மனுஷன் நடக்கவும் முடியாது, எதையும் செய்ய முடியாதுங்க. இந்த மாரி கஷ்டம். எப்படி உழைச்ச மனுஷன் இன்னைக்கு நிலைமையை பாருங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி வச்சுங்க, அப்போ தான் உள்ள போவோம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், சரியாக போச்சு, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் பாத்ரூம்லாம் போனால் என்ன பண்ணுவீங்க?
ஏ நான் போகணும்.
இது எப்படி?
உட்கார அதுக்கு அங்கே இது நிற்க உட்காந்து போடுற பாத்ரூம். ஆமாம்,
வெஸ்டர்ன் டாய்லெட்டா?
ம். அது ஒன்று இருக்குது. வெளியூருக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், ஏதாவது கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க போனாங்க நாற்காலி.
நாற்காலி ஓட்டை போட்டது.
ஆமாம்,
ரொம்ப கஷ்டம் தான், ஒன்றும் பண்ண முடியாது.
அது எடுத்துகிட்டு போவேன். நான் எங்கேயும் போகிறது இல்லையா, வீட்டோட தான் சரி.
ம். பாருங்கள் எப்படிலாம் இருக்குது.
ஆமாம் தம்பி, நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன் தம்பி.
நல்லா உழைப்பாளி.
இப்போ வழி இல்லாத.
ஆ, வலி இல்லை.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்து இந்த இது போட்டிருக்காங்க. அது பேர் என்னன்னு தெரியல எனக்கு. அது பேர் என்னத்தா?
இது
இந்த கால் இது போடுறோம்ல,
அதுக்கு கால் வர
கால் உரை கொடுத்துருக்காங்க. இவருக்காக கலெக்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இவருக்காக வண்டி கொடுத்துருக்காங்க. அந்த கலெக்டருக்கு ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ என்னம்மா?
எல்லாம் கையால் ஆப்ரேட் தான்,
ம், எல்லாம் கை தான்.
கை தான்.
இப்படி கை வச்சுக்கணும், கையை இப்படி வச்சுக்கணும் கரெக்டாக.
ம்.
இந்த பாருங்கள், இப்போ ரெண்டில் தான் வச்சுருக்கிறேன்.
ஆ.
இதை பாருங்கள், இதில் வச்சா வண்டி வேகமாக போகும். இதை பாருங்கள், இந்த தம்பி எத்தி எத்தி
ஆ. எத்தனை கிலோமீட்டர் தான் போகும்?
ரெண்டு போட்டிருக்கு.
ரெண்டு போட்டிருக்கேன். இந்த பாருங்கள்,
2 கிலோமீட்டர் ஆகும்.
ஒன்று ஆச்சா?
ம்.
இப்போ இது ஒன்றில் ரேஸாக போகும். அந்த பாருங்கள், 2 3 4 5.
ம்.
இதில் வச்சுன்னா வேகமாக போகும் வண்டி.
ம்.
வச்சா சொல்கிறோம் வேகமாக போகும். நான் வந்து நம்ம புதுசாக போடுறோம், நம்ம வயசாகிடுச்சு, நம்ம வேகமாக போய் எங்கே மோதிடக்கூடாதுலாம் வச்சுருக்கேன், கம்மி பண்ணி வச்சுருக்கேன். வயசு 10 12 வயசுல நான் பரோட்டா மாஸ்டர். சீர்காழிலே பெரிய மாஸ்டர் நான் தான். சீர்காழிலே யாரும் பரோட்டா கிடையாது. யாரும் சீர்காழியில் வந்து மலையாளத்தார் கடையில் கட்டையால் உருட்டி தான் போடுவாங்க. நான் வந்த பிற்பாடு இந்த கட்டை முதலியார் கடைன்னு ஒரு கடை. எனக்கு சம்பளம் என்னென்னா ஒரு நாளைக்கு 40 கிலோ ரொட்டி போடுவேன். சம்பளம் எவ்வளோன்னாக்கா 2000 ரூபா, பெரிய காசு. ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பளம். 40 கிலோ பரோட்டா போடுவேன். பரோட்டா வந்து 10 காசு தான். மைதா மாவு வீசா கணக்கு. ஒரு வீசா வந்து 10 அணா 60 பைசா ஒரு வீசா.
ஒரு வீசைக்கும் இப்போ கிலோ வந்து 1.5 கிலோ போல இருக்குது ஒரு வீசை. இப்போ 1.5 கிலோ
ஒரு விஷயம் 1.5 கிலோ.
ஒரு வீசை வந்து 1.5 கிலோ மாவு. அப்போ வந்து ஒரு வீசை மாவு 10 அணா 60 பைசா. பராட்டா இருக்கும் பரோட்டா. இப்போ போடுற பரோட்டா 4 பரோட்டா சேர்ந்து ஒரு பரோட்டா. நாளைக்கு 40 கிலோ ரொட்டி போடுவேன். 40 வீசை ரொட்டி போடுவேன். அப்போ சம்பளம் எவ்வளோன்னா 2 ரூபா 50 பைசா சம்பளம். இப்போ
2 ரூபா 50 காசு சம்பளம். அப்போ எப்படி போவீங்க சீர்காழி போகணுன்னா?
சீர்காழிக்கு 30 பைசா பஸ்ஸு. சீர்காழிக்கு போயிடுவேன்.
ம்.
பஸ்ஸில் போய் நைட்டில் 10, 11 மணிக்கு, 11 மணி 11 மணி 10 மணிக்கு வீட்டுக்கு வருவேன்.
ஆ.
அதான் லாஸ்ட் வண்டி. காலைல 5 மணிக்கெல்லாம் போயிடுவேன்.
ஆ, இவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருக்கீங்க.
ஆமாம், எங்கே நேரம் நேரம் சென்று போனாங்க கடைக்கு வா வேலைக்கு வானான்றாங்கன்னு சொல்லி பயந்து நேரத்தில் போயிடுறது.
நேரத்தில் போயிடுவீங்க.
நேரத்தில் போயிடுவேன்.
ஆ.
நான் இப்போ நல்லா வேலை செய்வேன். இப்போ ஒரு கால் எடுத்து வேலை செய்வேன் நான். ஆனால் வசதி இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை. இப்பவும் கஷ்டத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கேன். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு 2000 ரூபா சம்பளத்தில் கஷ்டப்பட்டு நான் வந்து இப்போ 600 ரூவா 700 வரைக்கும், 800 ரூவா 1000 வரைக்கும் ஹோட்டல் ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்கி இருந்திருக்கேன், வாங்கியிருக்கேன்.
என்கிட்ட எவ்வளோ சம்பளம் வாங்கிறீங்க?
ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட வந்து 1500 2000 வாங்கியிருக்கேன்.
ஏ. ஆ, இப்படிலாம் சம்பாரிச்சிங்க, உடம்பு முடியல இருந்தாலும்.
ஹோட்டலில் ஆரம்பத்தில் 2000 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சு ஹோட்டலில் வந்து 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் வேலை செஞ்சுருக்கேன். ஒரு நாளைக்கு 90 ரூபா ஹோட்டலில் ரொட்டி போட்டாக்கா அது வரைக்கும் வேலை செஞ்சேன்.
ஆ.
அப்புறம் இடையில வந்து உடம்பு சரிப்படாத கொரோனா வந்து அப்புறம் இப்போ காலையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து பரவாயில்ல, இப்போ நல்லாவும் தான் இருந்திருக்கேன். ஆனால் வேலை இருந்தால் வேலையும் செய்வேன்.
செய்ய முடியும், திறமை இருக்கு.
திறமை இருக்குது, செய்கிறதுக்கு திறமை இருக்குது.
உழைச்சாதான் தா. யார் கொடுக்குறா 10 ரூபா?
ஆனால் உழைப்பு இருக்குது என்கிட்ட, உடம்புல தெம்பு இருக்குது.
தெம்பு இருக்கு.
ம்.
இப்போ வருவீங்க வேலைக்கு?
யாரா மாரி கதிர் அழைச்சிட்டு போனாருன்னா அவர் கூட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு.
என்னோட வேலைக்கு வருவீங்க, அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம்.
வாங்க, கண்டிப்பாக போகலாம். நான் அழைச்சிட்டு போகிறேன் உங்களை. உங்களுக்கு 2000 ரூபா சம்பளம் தா. இவ்வளவு சிரமத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்னை பார்க்கணுன்னு அன்போடு வந்துருக்காங்க பாருங்க. அதுதாங்க பாசம், நட்பு. ஹாஸ்பிட்டலில் வந்து என்னாலையும் போய் பார்க்க முடியல, எனக்கு வேலை அதிகமாக போயிடுச்சு. அதனால் என்னை தேடி வந்திருக்காருங்க, அதாங்க உறவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை அத்தாவுக்கு பண்ணுங்கள். காசிம் பாய், திருமுல்லை வாசல். கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். மனிதனோட நிலைமையை பாருங்கள்.